ஜூன் இருபத்தி ஐந்து இன்றைய புனிதர் புனித வில்லியம் என்பவர். மதிப்பும் மாண்பு மிகுந்த பெற்றோருக்கு இத்தாலியில் வெர்செல்லி என்ற இடத்தில் ஆயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பிறந்தவர். ஆனந்தமாக ஆரம்பித்த வாழ்க்கை விரைவிலேயே சோகமாக முடிவடைந்தது. சிறுவனாக இருந்தபோதே பெற்றோர் இருவரையும் இழந்து அனாதையானார். எனவே உறவினரால் வளர்க்கப்பெற்றார். வில்லியம் பதினைந்தாவது வயதில் உலகை துறந்து ஒருத்தல் வாழ்வு வாழ விரும்பினார். அதன்படி திருப்பயணமாக ஸ்பெயின் நாட்டில் கம்போஸ்தெல்லாவில் உள்ள புனித யாக்கோபின் திருத்தலத்திற்கு சென்றார். காலணி இல்லாமல் நடந்த வில்லியம் தனது துன்பத்தை அதிகரிப்பதற்காக தன்னை இரும்பு சங்கிலியால் பிணைத்தபடியே வில்லியம் நடந்தார். அந்நேரத்திலே இத்தாலியிலே இருந்தால் இறைவனுக்கு பணியாற்ற முடியும் என்ற வெளிப்பாடு பெற்றார். வெளிப்பாட்டை ஏற்றுக்கொண்ட வில்லியம் மொன்றே விர்ஜினே என்ற குடிசை ஒன்றை அமைத்து தனிமையில் இறை அனுபவம் பெற அமர்ந்தார். தனிமை வாழ்க்கையில் ஒளிர்ந்த வில்லியத்தை காண மக்கள் ஆற ஆரம்பித்தார்கள். அவருடைய ஜெபத்தின் வழியாக எண்ணற்ற புதுமைகள் பெற்றார். பலரும் தன்னுடன் இணைந்து கொள்ள விரும்பியதால் துறவு மடம் ஒன்றை வில்லியம் எழுப்பினார். வருடங்கள் ஓடின. உள்ளுக்குள் இருந்த ஒரு சில துறவிகள் முணுமுணுக்க ஆரம்பித்தனர். தவ முயற்சிகள் கடினமாக இருப்பதாகவும் மற்றவர்கள் கொடுக்கிற அனைத்தும் ஏழைகளுக்கே கொடுத்து விடுகிறார் என்று வில்லியம் மீது குறைபட்டார்கள். எனவே அவர்களை வெளியேற்றாமல் வில்லியம் வெளியேறினார். சிசிலியை சேர்ந்த முதலாம் ரோஜரை சந்தித்தார். அவர் வில்லியத்தை தன்னுடன் சேர்த்து கொண்டார். ரோஜரின் உதவியுடன் சிசிலி முழுவதும் எண்ணற்ற துறவு மடங்களை ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக வில்லியம் ஏற்படுத்தினார். இவ்வாறு இறக்கும் வரை பிறருக்கு உதவியாக இருந்து பல்வேறு நல்ல செயல்களை முன்னெடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாற்றம் அடையவில்லையே என்று பிறரை கண்டு வருந்துவதை விட நாமே அவர்களுக்கு முன்மாதிரியாக இருப்போம் என்பதற்கு இப்புனிதர் சான்று பகர்கிறார்.